இப்பொழுது உறுப்பினர்களுக்கான நேரம். உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை நம் சங்கத்தை பற்றி இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய தொழிலை பற்றி இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை ஏதாவது விளக்கம் வேண்டுமென்றாலும் உறுப்பினர்கள் நன்கு சுதந்திரமாக தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்ல பிளாஸ்டிக் பிரச்சனைகள் வந்து எதுவுமே எந்த மாவட்டத்தில் எதுவும் நடக்கலைன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் உங்கள் மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்ற சொன்னீங்கன்னா அதுக்குள்ளே தீர்வை தலைவர் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனை நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையுமே கொஞ்சம் பகிர்ந்துக்கலாமே, நல்லாயிருக்கும்.
இன்னும் வந்து நீங்கள் சொல்லணுன்னா இங்கே வந்து டைரெக்டாக கூட இந்த போடியத்தில், ஏன்னா மீட்டிங்கில் அந்த வீடியோவில் வர்ற சமயத்தில் யார் என்ன கேட்குறாங்கன்றது சரியாக தெரிய மாட்டேன்து. நான் சொல்கிற பதில் தான் தெரியுது. அந்த வீடியோ பார்க்கறதுல விளக்கமாக அது தெரியணுன்றதுக்காக தான் இந்த போடியம் வச்சு மெம்பர்களாக வச்சுருக்கோம். நீங்களும் தைரியமாக வந்து இந்த இடத்துல உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக கூறும்படி கே இல்லை நான் அங்கேயே இருந்து பேசணுன்னா கூட சொல்லுங்கள், மைக்கை கொடுத்து அனுப்புகிறேன்.
தஞ்சாவூர் மாவட்டம் சீனிவாசன் அண்ணா, கொஞ்சம் முன்னால் வாங்க. நீங்கள் வாங்க, உங்களுடைய இதை நாங்கள் தெரிஞ்சுக்க நான் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சீனிவாசன். தஞ்சாவூரில் ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கிறேன் பாலாஜி பிளாஸ்டிக்ன்ற பேரில். எல்லா ஊர்லேயும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு வித்தியாசமான பிரச்சனைலாம் நிறையா உண்டு. ஏன்னா எங்கள் ஏரியாவில் ஒரு எம்ஹெச்ஓ இந்த சட்டத்தெல்லாம் கொஞ்சம் நான் அதிகமாக படிச்சுக்கிட்டு இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி சானிடரி இன்ஸ்பெக்டருக்கு ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து நல்லா வளர்த்து வச்சிருக்கிறாரு. அதிகாரிகளுக்கு ரெண்டு சட்டம் அருமையான சட்டம். ஒன்று ஹெல்மெட்டு, இன்னொன்று பிளாஸ்டிக் தடை சட்டம். அவங்களுக்கு எதாவது காசு வேணும் அப்படின்னா டக்குன்னு வந்து நின்றுவாங்க. வண்டியை பிடி வண்டியை பிடி, ஹெல்மெட் இல்லை போடு. அதே மாதிரி நகராட்சிக்கு உள்ளவங்களுக்கு ஏதாவது வசூல் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இதை தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஒவ்வொரு கடையாக பிடிச்சிட்டு வந்து நாங்கள் இதை எப்பட்றா இதை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நாங்கள் இருந்தப்போ ஒரு சிலரை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எங்கள் தொழிலுக்கு அதிகமாக பிரச்சனை வராமல் செஞ்சிகிட்டு இருந்தோம். சம்மந்தப்பட்ட பார்ட்டிங்க இப்போ வேறு ஏரியாவுக்கு போயிட்டாங்க. இப்போ உள்ள ஆளுங்களை எங்களால் சேர்க்க முடியல. அதாவது சானிடரி இன்ஸ்பெக்டரு, சானிடரி ஆஃபீஸர் இவங்களெல்லாம் ஒன்று சேர்க்க முடியல. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சைடு இருக்கிறாங்க. அதனால் எங்களால் பிடிக்க முடியல. அதனால் என்ன செய்யலாம்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம்.
அவங்க ஒன்றும் நேர்மையான ஆளுங்க கிடையாது, சட்ட பிரகாரம் அவங்க ஒன்றும் நடத்துறதில்லை. அதனால் அவங்க அவங்கள டச் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அரசியல் மாநாடுன்னு. அந்த பத்திரிகை நாங்கள் கைக்குள்ளே போட்டு வச்சுட்டு ஒவ்வொரு சானிடரி இன்ஸ்பெக்டரும் என்னென்ன தவறு செய்கிறாங்களோ அதெல்லாம் அப்பப்போ நியூஸாக கட்டம் போட்டு சின்ன நியூஸாக தான் வரும். இதை பார்த்துட்டு இது யார் செய்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணுறப்ப இந்த பிளாஸ்டிக் சம்மந்தமாக உள்ளவங்க தான் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போது க ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு ஆர்டிஐ ஒன்று போட்டோம். கடந்த ஆறு மாதம் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த தேதியிலேருந்து இந்த தேதியில் வரைக்கும் எவ்வளோ பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ ஃபைன் அடிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ நகராட்சிக்கு செலுத்தியிருக்கிறாங்க, பறிமுதல் பண்ண பொருள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஐ ஒன்று கேட்டுக்கிறோம். கேட்ட அடுத்த செகண்டே ஒரு ரெண்டு நாளைக்குள்ளார கமிஷனரை மீட்டிங் போட்டு, எப்பா என்னென்ன செஞ்சுருக்கீங்க, கரெக்டாக பணம்லாம் கட்டிருக்கீங்களா, ஏதோ அவங்கள்ட்ட இருக்குது, திரும்ப நீங்கள் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் சரி மாதம் மாதம் ஒவ்வொரு பிரச்சனையை ஒவ்வொருத்தர் மேலே எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை நண்பரை வச்சு செஞ்சிகிட்ருக்குறோம். அதனால் எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் ரொம்ப யோசனை பண்ணி தான் செய்கிறாங்க. வந்தாலும் டீசெண்டாக எப்பா இது மாதிரி செய்யாதீங்க, சரி வந்ததுக்கு ஃபார்மாலிட்டிஸ் என்னவோ அதை செஞ்சுட்டு போங்கன்றோம். ஜாஸ்தி பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டுருக்கு. இப்போ இது எப்படி போகும்னு தெரியாது. அப்புறம் மேயரை வச்சு நாங்கள் வந்து இதுக்கு ஏதாவது எங்களுக்கு செய்யுங்க, எங்கள் வியாபாரிங்கெல்லாம் எல்லாம் சின்ன ஆளுங்க தான், ஒன்றும் பெருசாக வருமானம்லாம் பண்ணுறவங்க கிடையாது அப்படின்னு சொன்னப்போ, சரி நீங்கள் நான் ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறேன், உங்கள் பிரச்சனை வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு மீட்டிங் வந்தாங்க. வழக்கமாக வர்ற மாதிரி அவங்கவுங்க பிரச்சனை யாராவது பேசுனா நம்ம இடத்துக்கு நாளைக்கு ரைடு வந்துடுவாங்களோ அப்படின்ன மாதிரி யாருமே பேசாமல் இருந்தாங்க. ஒரே ஒருத்தர் தான் வணிக சங்கத்துலேருந்து பேசினார். அப்புறம் அடுத்தது நான் ஏந்திரிச்சேன், நீங்கள் வந்து இது மாதிரி மாடு செத்து போச்சுன்னு சொல்லி படம்லாம் போட்டு காமிக்கிறீங்க, மாடு எப்படி செத்து போணுச்சு? ஃபஸ்ட்டு மாடை வெளியே அனுப்புனது தப்பு, நீங்கள் நகராட்சியாக அதை கண்டுக்கல. வெளியில் தூக்கி போடுற பழக்கம் மக்கள்கிட்ட இருக்கிறதுனால தூக்கி போடுறாங்க, அவங்க ஒரு இடத்துல தூக்கி போடுறாங்க. அதை எடுக்காமல் இருக்கிறது நீங்கள் தான். அப்போ மாடு அதில் உள்ளது ஏதோ ஒரு சாப்பிட்ற பொருள் இருக்குது அப்படின்னு நினச்சி அது திங்கிறப்ப தான் இந்த பிரச்சனை வருது. அப்போ இந்த பிரச்சனையை மாடு திங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பிளாஸ்டிக் பொருள் மேலே தப்பு கிடையாது, அதை தூக்கி போடுற ஹேபிட்டு. இதை வந்து நீங்கள் விழிப்புணர்வுன்னு சொல்லி என்னென்னமோ பண்ணுறீங்க. இந்த தூக்கி போடுறதா இதில் மெயின் பிரச்சனை. இதை நீங்கள் பிரச்சனையை கொண்டு வாங்க. இதுக்கு எவ்வளோ செலவானாலும் நாங்கள் வேணால் நான் வேணால் ஷேர் பண்ணுறேன், அந்த இப்போ நோட்டீஸ் அடிக்கணுமா அது இது நானே செய்கிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. அப்புறமேட்டு ஓகே ட்ரேடர்ஸ்னு நம்ம நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணார், சரி இவங்களுக்கு வந்து நம்ம எதிரியாக நினைக்க வேணாம், அவங்களோட அணைஞ்சு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு என்னங்க குப்பை தானங்க பிரச்சனை, அந்த குப்பையை நாங்கள் எடுத்துக்கிறோம், என்ன செய்யணுமோ பிரித்து நாங்கள் செஞ்சுக்கிறோம், எங்களுக்கு இது அனுமதி கொடுங்கன்னொன்னே டக்குன்னு கமிஷனர் சொன்னார், சரி நாங்கள் ஒரு இவ்வளோ பெரிய ஏரியா நாங்கள் உங்களுக்கு ஒதுக்கி தரோம், உங்களுக்கு ஏரியாவில் சேர்கிற குப்பை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறோம், நீங்கள் என்ன செய்யணுமோ எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்கிறோம் அப்படின்னு சொன்னப்போ இவர் சொன்னார், நீங்கள் இப்போ இருப்பீங்க கமிஷனராக மாறிட்டீங்கன்னா அடுத்த ஆள் வந்து எப்படி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியாது, பக்காவாக அக்ரிமெண்ட்டு போட்டு நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் குப்பை மட்டும் எப்படி பிரிக்கணுமோ அதை பிரித்து செஞ்சு எங்களுக்கு செய்யுங்கன்னு. ஏறக்குறைய நிறையா நகராட்சியில் சேர்கிற குப்பையை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஒரு சில நகராட்சியில் அதுக்குன்னு வர்ற க ஃபண்டை ஆட்டையை போட்டுட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்குறாங்க. இப்போ சாதாரணமாக எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா பதினாலு கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த குப்பையை பிரிக்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கு. அதில் ஒரு கரப்ஷன் சொல்லி ரெண்டு கமிஷனர் மேலே என்கொயரி ஓடிட்டுருக்கு. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த குப்பையை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியாதனால ஒரு சில ஏரியாவில் அதை தெளிவாக செஞ்சுக்கிறாங்க, ஒரு சில ஏரியாவில் தெரியாதப்ப இந்த குப்பைக்கு காரணம் இந்த பிளாஸ்டிக் தான் அப்படின்ற மாதிரி எல்லா மைண்ட்லையும் ஏற்றி வச்சிருக்கிறாங்க ஆஃபீஸர் மாதிரி கீழே உள்ள ஆளுங்க மேலெல்லாம். நகராட்சி ஆளுங்க வந்தால் கீழ் லெவலில் உள்ளவங்க வந்தால் கூட அவனுக்கு எதை எடுக்கணும் எதை போகணும் அதெல்லாம் தெரியல, அவனுக்கு தேவை பிளாஸ்டிக், இதெல்லாம் வைக்கக்கூடாது, நீங்கள் வைக்கிறதுனால தான் நாங்கள் வரோம், நீங்கள் இதை அவாய்ட் பண்ணுங்கள். இதுக்கு மாற்று ஒரு சில இதை நம்ம கேட்டால் பேசாமல் இருக்கிறாங்க. பிளாஸ்டிக் வந்து சார் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, நூறு வருஷம் அதாவது ரொம்ப நாள் அழியக்கூட கூட அழிய முடியாத ஒரு பொருளை கண்டுபிடிச்சா அதை அழகாக பயன்படுத்திக்கணும், அப்படி அதை விட்டுவிட்டு அது மேலே குறை குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கடைசியில் அரசியல் சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு ஜாயிண்ட் இருந்ததுனால எங்களால் அதை ஷேர் பண்ண முடியல மற்ற யாருக்குமே. அரசியலாக இருக்கிறனால எவ்வளோ சார் பேசியிருந்தாலும் அதை டக்குன்னு அரசியலாக கொண்டு போய் அதை சுத்தமாக லாக் பண்ணிடுவாங்கன்ட்டு நாங்களும் அந்த வீடியோ டவுன்லோடெலாம் பண்ணி பார்த்தா முடியல. சரி நேரில் பார்க்குறப்ப சொல்லி அந்த வீடியோ மட்டும் எடுத்து அந்த அரசியல் சம்மந்தப்பட்டதை மட்டும் கட் பண்ணி கொடுங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு செய்கிறோம். இப்படி தான் தஞ்சாவூரில் ஓடிட்டுருக்கு. நேற்று வந்து இந்த வேஸ்ட்டு எடுத்து நாங்கள் செய்கிறோன்றது சம்மந்தமாக கமிஷனர்கிட்ட போய் ஓகே ட்ரேடர்ஸ்ன்றவர் முருகேசன் அவர் போய் பேசி ஈசி சரி ஒரு ரெண்டு மாதம் மட்டும் டைம் கொடுங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி நாங்கள் அவங்கள எதிர்த்துக்காமல் ஒரு சைடு அணைச்சிக்கிறது, நீ ஒன்றும் உத்தமம் இல்லை என்னை வந்து சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி இன்னொரு சைடுலேருந்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்ருக்குறோம். இதுதான் எங்கள் தஞ்சாவூரோட நிலைமை. வணக்கம், நன்றி.
இல்லை, சீனிவாசன் வந்து விவரமானவர் தான். அவர் ஆரம்ப காலத்தில் ரெகுலராக வருவார் நம்ம மீட்டிங்கெல்லாம், ஈசிங்கெல்லாம். இப்போ தான் அவர் வர்றதில்ல.
தஞ்சாவூரில் வந்து இப்போது நீங்கள் வந்து அது பண்ணுறது வந்து அந்த அதிகாரிகள் பண்ணுற தப்பெல்லாம் பண்ணி சொல்கிறீங்க கொள்கிறீங்கன்றதெல்லாம் அதெல்லாம் ரைட்டு. ஆனால் அது வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சான்ஸ் விட்டு ஜாக்கிரதையாக பண்ணுங்க அதை. அதே மாதிரி வந்து ஏன்னா அதிகாரிகள்கிட்ட மட்டும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவனை வந்து ஒரு அடிபட்ட பாம்பு மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கின்னு இது ஒன்று பண்ணுவாங்க. ஜா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி வந்து இது வந்து நேர்மையான வழியே இருக்குது. ஆக்சுவலாக வந்து திருநெல்வேலி சங்கம் என்ன பண்ணுதுன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதுங்களா? சீனிவாசன், திருநெல்வேலியில் ரெண்டு தடவை நம்ம வந்து கேஸ் போட்டோம். அந்த கேஸில் வந்து அவங்க திருப்பி கொடுங்க சரக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இப்போ இன்னும் ரொம்ப சுலபமாக வாங்கலாம். இந்த தீர்ப்பு இருக்கிறதுனால மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்குகள்னு சொல்கிற சமயத்தில் அதை வச்சு இன்னும் அருமையாக பண்ணலாம். யாரும் வந்து பொதுவாக வந்து கேஸ் போட விரும்ப மாட்டாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அது ஏன்னா அவனுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க இல்லையா, பிளாஸ்டிக்கு அவனுக்கே தெரியாது. அது வந்து தடை செய்யாத பொருள் ஏதாவது இருந்ததுன்னா அவங்க மாட்டிக்குவாங்க அவங்க.
பொல்யூஷன் போர்டில் வந்து ஆஃபீஸர் உட்காந்துருக்கிறாரு. சார் இது மாதிரி கோர்ட்லேயே இதை நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்றப்ப ஏன் சார் எங்களை இன்னும் விரட்டிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட கொடுத்தா, எனக்கு இது சம்மந்தமாக சரியாக தெரியல அப்படின்றாங்க. அதாவது அவங்க வந்து யாருமே சரி, இப்போ உணவுப் பொருளுக்கு பிளாஸ்டிக்கை தவிர வேர்ல்டு லெவலில் பெஸ்ட்டு பேக்கிங்னு என்ன இருக்குன்னு கேட்டால் அமைதியாக இருக்கிறாங்க. உணவு பாதுகாப்புத்துறை உட்காந்துருக்கு, அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், உங்களுக்கு தெரியும்ல ஒரு உணவுப் பொருளுக்கு பிளாஸ்டிக்கை தவிர பெஸ்ட்டு பேக்கிங் என்ன இருக்குது சொல்லுங்கள். மாறிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. நாங்கள் வந்து பிளாஸ்டிக்கை தான் தொங்கணுன்றது கிடையாது. நீங்கள் அதுக்கு பெ ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஏறக்குறைய நியரஸ்ட்டு கொஞ்சம் தான் ப்ரைஸு கூட இருக்கணும், ஃப்ளெக்சிபிள் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அது மாதிரி ஒரு பொருள் நீங்கள் சொல்லுங்கள், எல்லாருமே மாறிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். இந்த ஒரு பொருள் உங்களுக்கு டேஞ்சர் டேஞ்சர்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நீங்கள் தான் சொல்லணும், எங்களுக்கு தெரியாது. நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம், இப்படி தான் நாங்கள் பேசுகிறோம். அவங்கெல்லாம் அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதை மட்டும் ஒன்றும் செய்ய முடியாது, ஏதோ எங்களுக்கு மேலேருந்து வருது, நாங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், அதுக்காக நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசி சில இடத்துல இது பண்ணிக்கிறாங்க.
அதாவது வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற வணிகத்தை வந்து தான் புரிஞ்சுக்கணும். அந்த பின்னாடி வந்து என்ன இருக்குன்னா, இந்த சிறு குறு பிளாஸ்டிக் தொழில்களை தான் வந்து அழிக்கணுன்றது அவங்களுக்கு இருக்கிறத தவிர பெரு நிறுவனங்களை இந்த தொழிலுடைய வியாபாரத்தை மாற்றி கொடுக்கணுன்றது தான். கீழே இருக்கிற அதிகாரிகள் அவங்க சொல்கிறத வந்து செய்கிறாங்க, அவ்வளோதான்.
இதுக்கு என்ன பண்ணணும்னா, அதாவது ஒரு ஆறு வருஷம் உங்களுக்கு தெரியும், ஹைகோர்ட்டில் வந்து இதை மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி பல நூற்றுக்கணக்கான விஷயங்களை சொல்லி வந்து தான் அந்த மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்குகள் வந்து நீங்கள் வந்து தடை செய்யக்கூடாதுன்ற உத்தரவை வாங்கணும். இது வந்து நம்ம வந்து ஒரு பெரிய அளவில் வந்து இப்போ நான் அடிக்கடி ப்ரெஸ் மீட் வைக்கிறேன் அந்த மறுசுழற்சி இது சம்மந்தமாக. இப்போ கூட ஒரு ப்ரெஸ் மீட் வச்சேன், உங்களுக்கு தெரியும், லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையோடு சேர்ந்து. அப்படின்ற சமயத்தில் பெரிய அளவில் நம்ம சொன்னோம்னா இன்றைக்கி வந்து பத்திரிகையும் இந்த சோஷியல் மீடியாவும் ஹாட்டான சப்ஜெக்டை வந்து பார்க்குறாங்க. அப்படின்ற சமயத்தில் நம்ம அதை கொண்டு போனோம்னா நல்லா இருக்கும். அது வந்து உங்களை மாதிரி விவரம் தெரிஞ்சவங்க கொள்கிறவங்கெல்லாம் ஏதாவது வந்து பொறுப்பெடுத்து கொண்டுங்கன்னா அந்தந்த ஊரில் நடக்கக்கூடிய மீட்டிங்கில் போய் நீங்கள் அந்த நம்ம பிரதிநிதியாக கலந்துக்கின்னு அதெல்லாம் பேசி கொண்டுங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். நான் பெருமைக்காக சொல்ல, இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நீங்களே கேட்டு பாருங்கள். கார்பரேஷன் இங்கே மீட்டிங் போட்டாலோ பிசிபி மீட்டிங் போட்டாலோ நான் போய் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறேன்னா கேன்சல் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன்னா நான் அந்த அளவு வந்து உண்மையை பேசி அவங்கள நான் கேட்குற சமயத்தில் அவங்களால பதில் சொல்ல முடியல. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவங்க வந்து செய்யறதுக்கு வந்து அந்த மாதிரி இருக்காங்க. அது ஏன்னா நம்ம வந்து எல்லா ட்ரேடர்ஸும் மேனுஃபேக்சரர்ஸும் தைரியமாக வந்து பேசி கொண்டு செய்து பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் யாரும் நிறைய பேர் அந்த மாதிரி செய்ய மாட்றாங்க. நம்ம என்ன பண்ண முடியும் அதுக்கு?
இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக்னால கேன்சர் வருது கேன்சர் வருதுன்னு தான் சார் சொல்கிறாங்க. அதை கைத்தட்டுறதுக்கு தான் சார் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சொன்னேன் பிளாஸ்டிக்னால கேன்சர் வருது ரைட்டு, அப்படி வரணும்னா இந்நேரம் எல்லாருக்குமே வந்திருக்கும்.
Disconnected.
எந்த காலத்திலேருந்து பாலை பிளாஸ்டிக் கவரில் பண்ணுறாங்க?
இதை நான் முப்பது வருஷமாக சொல்லின்னு இருக்கிறேன்.
வேர்ல்டு இல்லை வேர்ல்டு லெவல்லையே அதுதான் ஓடுது. அப்படின்றப்ப அது குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படின்றப்ப இந்நேரம் எல்லாருக்குமே கேன்சர் வந்திருக்கணும். ஏன் வரல அப்படின்னா அதுக்கெல்லாம் நம்ம கரெக்டாக பாயிண்ட் வச்சா பேசாமல் இருக்கிறாங்க, சவுண்டே இருக்காது.
ஆமாம்,
பதில் சொல்லவே முடியாது.
ஆனால் எங்களுக்கு மேலேருந்து ரைடு விட சொல்லியிருக்கிறாங்க, என்ன செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க, அதனால நாங்கள் வரோம், பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண.
இல்லைங்க.
விவரமாக உள்ளவங்கள்ட்ட ஜாஸ்தி தொல்லை பண்ணுறதில்ல, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி ஆயிரமா ரெண்டாயிரமா ஃபைன் பண்ணி பேருக்குன்னு ஒரு பத்து ரூபாவில் எடுத்துகிட்டு போவாங்க. நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் அங்கே மீட்டிங் போகிறப்பையும் நேராக மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள குப்பை கூடையை பார்ப்போம். பிளாஸ்டிக் தட்டு, சில்வர் கோட்டடு, பேப்பர் கப்பு இதெல்லாம் இருக்கும். எடுத்துகிட்டு போய் உள்ளே பேசுகிறப்ப மாற்றி மாற்றி சார் நீங்கள் வந்து எங்களை விற்கக்கூடாதுன்னு சொல்லி அள்ளிட்டு போகிறீங்க, ஆனால் நீங்களே யூஸ் பண்ணீங்களா சார் அப்படின்னா அது வந்து அது வந்து இப்படி தான் போகுது, இப்படி தான் சொல்கிறாங்க.
பதில் சொல்ல முடியாது.
ஆனால் நம்மள்ட்ட அள்ளுறப்ப ஜாலியாக அள்ளுறாங்க.
பதில் சொல்லுவாங்க.
ஆனால் அவங்க இதை யூஸ் பண்ணுறாங்க.
நீங்கள் அள்ளுறது ஏன் அலோவ் பண்ணுறீங்க? நான் தான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறேன்னு, ஏன் அலோவ் பண்ணுறீங்க? இல்லைன்னா எடுத்துன்னு போனால் நீங்கள் எழுதி கொடுங்கன்னு கேளுங்கன்னு சொல்கிறேன்.
அது இப்போ இப்போ கடைசியாக உள்ள மீட்டிங்கில் கமிஷனர் சொல்லியிருக்காரு, நீங்கள் இனிமேல் ரைடு போனால் எழுதி கொடுத்து தான் எடுத்துகிட்டு வரணும்.
ஆ
அதே மாதிரி உங்கள் சைடில் நீங்கள் வீடியோ எடுங்க, நீங்கள் என்ன செய்ய ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா என்கிட்ட கொண்டு வாங்க, நாங்கள் என்ன செய்யணுமோ நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
சரி,
இதுக்கு முன்னாடி உள்ள கமிஷனர்லாம் நான் சொல்கிறதான் நீ கேட்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. அவர் அந்த சீட்டில் உட்காந்து சொல்லலாம், கோர்ட்டில் வந்துலாம் அதெல்லாம் சொல்ல முடியாது.
அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த சானிடரி இன்ஸ்பெக்டர் இவங்கெல்லாம் செய்கிற தவிர பிளாஸ்டிக்கை மட்டுமே நாங்கள் வைக்கிறதில்ல. அதை வந்து ஃபைவ் பர்சன்ட் தான் எடுத்துக்குவோம், ஃபைவ் பர்சன்ட் தான் எடுத்துக்குவோம்.
அது சரி,
அவங்களோட நிர்வாகம் சாதாரணமாக ஒரு சானிடரி இன்ஸ்பெக்டரு சர்வசாதாரணமாக ஒன்றரை லட்ச ரூபா எங்கள் ஏரியாவில், இங்கெல்லாம் எவ்வளோன்னு தெரியாது, மாதம் எடுக்கிறாங்க.
அதெல்லாம் ரைட்டுங்க.
அப்படின்றப்ப நம்ம அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி செய்யாத. ஒரு சில சின்ன கடைக்காரனை போய் இருபத்தையாயிரம் முப்பதாயிரம்னு அடிக்கிறப்ப அவன் மாதமே அதிகபட்சம் இருபதாயிரம் சம்பாதிச்சாலே பெரிய விஷயம். நாங்கள் செய்யோ போறீங்க ஏதாவது பார்த்து செய்யுங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி பண்ணுங்க. அவனும் ஒரு தொழில் பண்ணான், திருட்டு தொழிலாம் பண்ணல, இதை இதுக்கு முன்னாடி அக்செப்ட் பண்ணது தானே, அதனால விடுங்கய்யா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நாங்களும் ஒரு சில இதை நாங்கள் சொல்கிறோம்.
அதாவது இந்த தைரியம் வேணும். நம்ம அதாவது நம்ம திருநெல்வேலி அவர் வீரமுத்துக்கிட்ட நான் சொன்னேன், அப்போ மாட்டின சமயத்தில் கமிஷனர் மேலே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னா, ஐயோ என்னங்க நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்களேன்னாரு. தப்பு செஞ்சால் கமிஷனராக இருந்தாலும் அப்படி தாங்க பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. மாநகராட்சியிலேருந்து வராங்க இப்போ பறிமுதல் செய்யறதுக்கு, மாநகராட்சியிலேருந்து வராங்க பறிமுதல் செய்யறதுன்னா கமிஷனர் ஆர்டர் போட்டு தான் வருவாங்க. நீங்கள் வந்து யார் வந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்றீங்க, எழுதி கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ எழுதி கொடுக்க மாட்டேன்னா அவங்க வந்து கரெக்டான ஆளுங்க இல்லை, மாநகராட்சிலேருந்து வரல, யார் வந்து எடுத்துன்னு போனாங்கன்னு தெரியல, அதை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு வந்து கமிஷனர் மேலே தாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அவங்க. ஏன்னா கமிஷனர் மேலேன்னா கமிஷனர் சொல்லி வந்தான்றாங்க அவங்க மாநகராட்சியினுடைய ஆர்டர் பிரகாரம். இப்படி செஞ்சீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு தடவை கமிஷனர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, கோர்ட்டுக்கு கூட்டின்னு வந்தாலும் வச்சுங்க, முடிஞ்சு க்ளீனாக நடக்கும்.
தன்னால் குறைஞ்சிரும்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? தப்பு செய்கிறவங்களுக்கு நான் தொடர் செய்கிறதுன்னு இல்லை, நேர்மையாக நடத்துகிறவங்க கொள்றவங்களுக்கு தைரியமாக செய்யலாம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
அதே மாதிரி இந்த ஃபைன் அடிக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது பேர்த்திட்ட ஃபைன் அடித்தாங்க அப்படின்னு சொன்னால் மூணு அல்லது நாலு பேரோட அமௌண்ட்டு மட்டும்தான் அவங்க கொண்டு போய்
அங்கே போவோம்.
இது எல்லாத்துலேயுமே நடக்கிறது தாங்க இது.
கட்டுறாங்க. பாக்கி.
ஒரு விஷயம் அவனுக்கு அனைவருக்கும் ஒரு சின்ன விஷயம். நிர்மலா சீதாராமனை நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்மளை ரொம்ப பாடாப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம தஞ்சாவூர் சீனிவாசனை இன்னைக்கு தான் எல்லாருக்கும் நிறைய பேர் தெரியுது. அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அவருக்கு எல்லாம் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.